அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் ஷாபானுடைய தொடக்கத்தில் இருக்கிறோம். இந்த ஷாபானுடைய மாதமே ஒரு பரக்கத் பொருந்திய, இன்னும் ரஹ்மத்தை பொழியச் செய்யக்கூடிய, அமல் செய்யக்கூடியவர்களுக்கு திருப்தியாக அதிகமான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய ஷாபானுடைய மாதத்தின் தொடக்கத்தில் நாம் எல்லோரும் இருக்கின்றோம். அப்படிப்பட்ட இந்த மாதத்தில் நம்முடைய துவாக்கள் அனைத்தையும் உடனடியாக மின்னல் வேகத்தில் நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு 9 வஜீஃபாக்களை பற்றி தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். கண்ணியமானவர்களே, இந்த ஒரு காணொளியை பார்க்கக்கூடியவர்கள் அதிர்ஷ்டசாலி என்று சொல்லுவேன். ஏனென்றால் இந்த ஒரு காணொளியை பார்த்து இந்த காணொளியில் கூறப்படக்கூடிய வஜீஃபாக்களை நீங்கள் செய்வதின் காரணமாக அல்லாஹ்விடத்தில் மிக பெரும் பாக்கியசாலியாக நீங்கள் மாறி விடுகிறீர்கள். அந்த அளவிற்கு பவர்ஃபுல்லான ஒரு 9 வஜீஃபாக்கள். இந்த 9 வஜீஃபாக்களையும் நாம் சொல்லக்கூடிய முறைப்படி நீங்கள் ஓதி அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய தேவைகள் எதை நீங்கள் கேட்டாலும் அதை அல்லாஹ் அதைவிட சிறந்த ஒரு விஷயத்தை உங்களுக்கு அல்லாஹ் பெற்றுத் தருவான். அத்தோடு உங்களுடைய தேவைகள், உங்களுடைய துவாக்கள் அனைத்தும் மின்னல் வேகத்தில் நிறைவேற்றப்படும். அதற்கு நான் 100% நம்பிக்கை தருகிறேன். அந்த அளவிற்கு ஒரு பவர்ஃபுல்லான திக்கர். ஆக கண்ணியமானவர்களே, நீண்ட நாட்களாக நீங்க அல்லாட்ட ஏதாவது கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, ஆனா உங்களுடைய தேவைகள் நிறைவேற்றப்படவில்லை. நீங்க அல்லாட்ட நிறைய தடவை துவா கேட்குறீங்க, இன்னும் நிறைய தடவை நிராசையே அடைஞ்சு போயிருக்கீங்க. என்னத்தரா கேட்கறது, அல்லாஹ் எதை கேட்டாலும் தரமாட்டானே, அல்லாட்ட துவா கேட்டாலே அந்த துவா அல்லாட்ட போயிருச்சா இல்லையா அப்படின்ற ஒரு சந்தேகத்திலேயே, ஒரு மனக்குழப்பத்திலேயே நீங்க என்ன பண்ணிடுவீங்கன்னா, துவா என்னத்தை கேட்டுக்கிட்டு வேணாம் அப்படின்ட்டு போயிருவீங்க. ஆக கண்ணியமானவர்களே, அப்படி பண்ணாதீங்க. ஏன்னா உங்களுடைய துவாக்கள் உடனே கபூலாக்கப்படும். நீங்க கேட்ட உடனேயே நம்ம கேட்டதுக்கு ஒருத்தான விஷயம்ப்பா, நம்ம கேட்டோம் அதெல்லாம் நிறைவேற்றி கொடுத்துட்டான் அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய அளவிற்கு உங்களுடைய துவாக்களை நிறைவேற்றி தரக்கூடிய அற்புதமான 9 வஜீஃபா. இதை எப்படி நீங்க செய்யணும் அப்படின்னா, ஏதாவது தொழுகைக்கு பின்னாடி, ஃபர்லு தொழுகைக்கு பின்னாடி, அது ஏதாவது ஒரு தொழுகை இன்றைய நாட்கள்ல, இன்றைய மாதத்துல நீங்க தொழுகைக்கு பின்னாடி இந்த 9 வஜீஃபாக்களையும் செய்துவிட்டு உங்களுடைய துவாக்களை கேளுங்க. எப்பயுமே துவா கேட்பீங்க, ஆனா இன்றைக்கு மாற்றமா இந்த 9 வஜீஃபாக்களையும் செஞ்சுட்டு ஓதிட்டு நீங்க கேளுங்க. நீங்கள் முன்னாடி கேட்கக்கூடிய துவாக்களுக்கும் இந்த 9 வஜீஃபாக்களையும் ஓதி முடித்து விட்டு நீங்க கேட்கக்கூடிய துவாக்களுக்கும் டிஃப்ரெண்ட் அதிகமாக இருக்கும். ஏன்னா உடனே உங்களுக்கு கிடைச்சிரும். நீங்கள் கேட்டுட்டு பள்ளியை விட்டு வெளில வருவீங்க, கிடைச்சிரும். நீங்கள் கேட்டுட்டு ரூமை விட்டு வெளில வருவீங்க, கிடைச்சிரும். ஏன்னா மின்னல் வேகத்தில் துவாக்களை கபூலாக்கக்கூடிய 9 வஜீஃபா. முதலாவது என்ன செய்யணும்னா, தொழுது முடிச்ச பிறகு துவா எதுவும் கேட்காம இந்த ஒரு ஆயத்தை ஓதுங்க. நஸ்ரும் மினல்லாஹி வஃபத்ஹுன் கரீம் என்ற இந்த ஒரு ஆயத்தை ஒரு 13 தடவை ஓதுங்க. இரண்டாவது, நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மீன் வயிற்றுல இருக்கும்போது ஓதுன துவா அங்கீகரிக்கப்படக்கூடிய திக்ரான லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்ற இந்த ஒரு திக்ரை 13 முறை ஓதுங்க. மூன்றாவதாக யா ஹசீபு யா ஹசீபு அப்படின்னு 100 முறை சொல்லுங்க. நான்காவதாக யா சலாம் என்ற இந்த ஒரு வார்த்தையை 100 முறை சொல்லுங்க. இது இஸ்முல் ஆலம் அப்படின்னு சொல்றாங்க. நிறைய நபர்கள் இந்த வார்த்தை தான் இஸ்முல் ஆலம் அப்படின்னு சொல்றாங்க. அது இஸ்முல் ஆலமா இருந்துச்சுன்னா நம்முடைய துவாக்கள் உடனே நிறைவேற்றப்படும். ஐந்தாவதாக யா ஃபத்தாஹு என்ற வார்த்தையை 100 முறை. ஆறாவதாக ஆயத்துல் குர்சி. எல்லோருக்கும் இந்த ஆயத்துல் குர்சி தெரியும். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஹுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாத்தி வ மா ஃபில் அர்த் என்ற இந்த ஆயத்துல் குர்சியை 100 முறை, 100 முறையில் 13 முறை ஓதுங்க. ஏழாவதாக தரூது இப்ராஹிம். நம்ம எல்லோருக்கும் தெரியும் இந்த தரூதே இப்ராஹிம், தரூது ஷெரீஃபை ஒரு 13 தடவை. அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மதின் கமா சல்லைத அலா இப்ராஹீம வ அலா அலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத் என்ற இந்த தரூத் ஷரீஃபை 13 முறை ஓதுங்க. எட்டாவதாக குல்ஹு அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய 4 சூறாக்கள். குல் யா அய்யுஹல் காஃபிரூன் லா அஅபுது மா தஅபுதூன் வலா அன்தும் ஆபிதூன மா அஅபுது வலா அனா ஆபிதும் மா அபத்தும் வலா அன்தும் ஆபிதூன மா அஅபுது லக்கும் தீனுக்கும் வலிய தீன் என்ற இந்த சூறாவை 13 முறை. குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுன் லஹு குஃபுவன் அஹத் என்ற இந்த ஒரு சூறாவை 13 முறை. மூன்றாவதாக குல் அஊது பி ரப்பில் ஃபலக் மின் ஷர்ரி மா ஹலக் வ மின் ஷர்ரி காசிகின் இதா வகப் வ மின் ஷர்ரி நஃபாசாத்தி ஃபில் உகத் மின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹஸத் என்ற இந்த ஒரு சூறாவை 13 தடவை.
பிறகு குல் அஊது பிரப்பின் நாஸ் மலிக்கின் நாஸ் இலாஹின் நாஸ் மின் ஷர்ரில் வஸ்வாஸில் ஹன்னாஸ் அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ் மினல் ஜின்னத்தி வன்னாஸ் என்ற இந்த 4 குல் ஆரம்பிக்கக்கூடிய இந்த சூறாவை 13 முறை ஓதிக்கங்க. ஒன்பதாவதாக சூரத்துல் ஃபாத்திஹா, அதை ஒரு 13 முறை ஓதிக்கங்க. இப்படி இந்த 9 வஜீஃபாக்களையும் நீங்கள் ஓதிட்டு உங்களுடைய துவாக்கள் எவ்வளவு பெரிய துவாவாக இருந்தாலும் சரி, அது விதியை மாற்றக்கூடிய ஒரு துவாவாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்விடத்தில் கேளுங்க நம்பிக்கையோட. நிச்சயமாக நீங்களே இந்த ஒரு வஜீஃபாவை விட மாட்டீங்க. ஏன்னா இந்த ஒரு வஜீஃபா உங்கள் அனைவருக்கும் கை கொடுத்துரும். அனைவருக்கும் உங்களுடைய நம்பிக்கையை கெடுத்துறாம உங்களுக்கு உடனடியாக துவாவை கபூலாக்கி தரும். இன்னும் இந்த அரபி தெரியாதவங்க, அரபி எனக்கு ஓத தெரியாது அப்படிங்கிறவங்களுக்காக வேண்டி இந்த 9 வஜீஃபாக்களையும் முறைப்படி எத்தனை முறை ஓதணும், எப்படி ஓதணும் அப்படின்ற எல்லா ஸ்டெப்ஸையும் நம்ம வந்து டைப் பண்ணி நம்மளுடைய சைட்டில் போட்டு வச்சுருக்கோம். அந்த சைட்டினுடைய லிங்க்கு என்னுடைய கமெண்ட் பாக்ஸ்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது. அனைவரும் பார்த்து ஓதி உங்களுடைய அனைவரினுடைய துவாக்களையும் கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களினுடைய நம்பிக்கைக்காக வேண்டி, நீங்கள் ஓதிய அந்த ஒன்றுக்காக வேண்டி அல்லாஹ் உங்கள் அனைவரினுடைய துவாக்களையும் அங்கீகரித்து தருவானாக. ஆமீன் என்று துவா செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொளி பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காம துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.